வணக்கம். உங்களுடைய மூளை உங்களை ஏமாற்றுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஏர்ல் நைட்டிங்கேல் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க மனிதவள மேம்பாட்டு அறிஞர் ஒருத்தர் தன்னுடைய உலகின் மர்மமான ரகசியம் அப்படின்ற கட்டுரையில என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாருன்னா, ஒரு 100 உத்வேகம் நிறைந்த இளைஞர்கள் 24 வயசுல கூப்பிட்டு வாழ்க்கையில நீங்க எதிர்காலத்துல என்ன ஆக போறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொன்ன லிஸ்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்களுடைய 60வது வயசுல அவங்கள போய் பார்க்கும்பொழுது அதுல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அவங்க நினைச்ச மாதிரி சாதிச்சிருக்காங்க. ஒரு மீதி ஒரு 5 பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையில பணம் பொருளாதாரத்துல மிகவும் தன்னிறைவு அடைந்திருக்காங்க. ஆனா மீதி 45% இன்னும் மிடில் கிளாஸ்லேயே தான் பணத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற மொத்த சதவிகிதமும் ஒண்ணு இல்லாம போயிருக்காங்க அல்லது வறுமையில சிக்கி திண்டாடிட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன சொல்ல வரோம்னா, நாம நினைச்ச விஷயத்த நம்மளால அடைய முடியல, அதுக்கு நம்ம காரணம் சொல்லிக்கிறோம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கெடுத்துட்டாங்க, நம்ம சுத்தி இருக்கிறவங்க டிமோட்டிவ் பண்ணிட்டாங்க, நம்பிக்கையை இழக்க செஞ்சுட்டாங்கன்னு. ஆனா ஒவ்வொரு தருணமும் நம்ம மூளைக்குள்ளேயே இருக்கிற பயமும் சந்தேகமும் தான் நம்மளை வாழ விடாம தடுக்குது, நம்மளுடைய இலக்கை அடைய விடாம தடுக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்க்ல முழுசா அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்றதை பத்தி சொல்லியிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.